அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் என்ற தலைப்பில் தொடராக பதிவுகளை இந்த தலைப்பில் பதிவு செஞ்சுருக்கிறோம். அந்த வகையில் இது பாகம் 6, கடவுள் எந்த தேவையும் இல்லாதவன் என்பதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கக்கூடிய ஒரு காணொளி. ஏனென்று கேட்டால், கடவுள் என்ற பெயரால் பலவிதமான மோசடிகளும் பலவிதமான தவறான கொள்கைகளும் மக்கள் மத்தியில் நிலவி கொண்டு இருக்கிறது. இவைகளை சிந்திக்க வேண்டிய முக்கியமான செய்திகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு உலகத்தில் எது முக்கியம் என்று அவர்கள் கருதுகிறார்களோ, உலக வாழ்க்கைக்கு எதை செய்தால் நல்லது கிடைக்கும், நன்மை கிடைக்கும் என்று எண்ணுகிறார்களோ அவைகளை மக்கள் செய்து கொண்டிருக்கின்ற செய்திகளை அன்றாடம் நம்ம பார்த்து வருகிறோம். இந்த உலக வாழ்க்கை மிக மிக சொற்பமான வாழ்க்கை. இந்த உலகத்தில் இறைவனால் வழங்கப்பட்ட உபகரணங்கள் அனைத்தும், நம் உடலில் உள்ள உறுப்புகள் அனைத்தும், நாம் வாழக்கூடிய இந்த உலகம், இந்த உலகத்தில் வாழப்போது ஏற்படக்கூடிய தேவைகள், நம்மை சுற்றி வாழக்கூடிய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும், இவை எல்லாமே அந்த ஒரு இறைவனால் நமக்கு வழங்கப்பட்டது. இப்படியெல்லாம் வழங்கப்பட்டிருக்குமே, அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அது என்ன, ஏன் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அறிவை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான். ஒவ்வொரு சேவைகளையும் நம்ம எப்படி தேடி இந்த உலகத்தில் பலன் அடைகிறோமோ அனைத்தையும் அந்த வகையில் பகுத்தறிவு என்ற ஒரு ஆறாவது அறிவியம் மேலதிகமாக நமக்கு வழங்கி சிந்திக்க சொல்கிறான். சிந்திக்க மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளங்களில் இதயங்கள் என்ன பூட்டா போட்டிருக்கு என்று அல்லாஹ் கேட்குறான். அப்படி சிந்தித்து நல்ல முறையில் நல்ல மனிதனாக செயல்பட்டால் மறுமை வாழ்வில் நாம் சுகமாக சொர்க்கத்தில் வாழலாம். இந்த உலக வாழ்க்கையை குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து மறுமையை உதாசீனப்படுத்திவிட்டால் அதில் மிகப்பெரிய நஷ்டத்தை நாம் அடைந்து விடுவோம். எனவேதான் இந்த இஸ்லாம் மனிதனுக்கு ஏற்ற மார்க்கமாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறது அனைத்து விஷயங்களிலும். அதனால் தொடராக இந்த பதிவுகளை நம்ம பதிவு செய்து வருகிறோம். இது முஸ்லிம்களுக்காக மட்டுமல்ல, பிற மத மக்களையும் முக்கிய அடிப்படையாக குறிக்கோளாக கவனத்தில் கொண்டுதான் இந்த தலைப்பு பேசப்படுகிறது. எனவே பிற மத மக்கள் உங்களுடைய அபலாசைகள், உங்களுடைய எண்ணங்கள் இவைகளையெல்லாம் கொஞ்சம் தூரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு சில மணித்துளிகளை இது போன்ற காணொளிகளுக்கு செவியுற்று அதை சிந்திப்பதற்காக கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. இறைவன் நாடினால் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்று அன்போடு கூறிக்கொண்டவனாக இப்போ நம்ம காணொலிக்குள்ளே செல்வோம். வாங்க. பொதுவாக கடவுள் மறுப்பாளர்கள் உருவாவதற்கு காரணமாக இருந்தது மதத்தின் பெயரால் நடக்கும் சுரண்டல்கள் தான் என்பதை நாம் அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். கடவுளுக்கு காணிக்கைகள் போடப்படுகின்றன. போடப்படும் காணிக்கைகள் கடவுளுக்கு போகவில்லை என்பதையும், கடவுளுக்கு பூஜை நடத்துபவர்கள் தான் அவைகளை பங்கிட்டு கொள்வதையும் மனிதன் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. பக்தர்கள் என்ற பெயரில் மக்கள் எதை கடவுளுக்கென்று கொண்டு செல்கிறார்களோ, காணிக்கை என்ற பெயரில் அந்த கடவுளுக்கு செலுத்துகிறார்களோ, அவைகளை கடவுள் எடுத்துக்கொள்வதில்லை. யார் எடுக்கிறா? நாங்கள் தான் அந்த கடவுளுக்கு சேவை செய்ய பிறந்தவர்கள், கடவுளுக்கு பக்கத்தில் உள்ளவர்கள், கடவுளுக்கு அடுத்தபடி உள்ளவர்கள், இன்னும் சொல்ல போனால் நாங்களே கடவுள் தான் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் அதை பங்கிட்டு பிரித்துக் கொள்கிறார்கள். ஏன்? இவைகளெல்லாம் இதற்காகத்தான் அவர்கள் உருவாக்கினார்கள். இதனுடைய அடிப்படை என்ன? உங்களிடம் காணிக்கைகளையும் பொருள்களையும் கொள்ளையடிப்பதற்காக, உழைக்காமல் வாழ்வதற்காக, உழைக்காமல் உண்ணுவதற்காக இது போன்ற சித்தாந்தங்களை உங்களுடைய முன்னோர்களுக்கு சொல்லி இப்படி ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
கடவுளின் பெயரை சொல்லி நம்மை ஏமாற்றுகிறார்களே என்ற கோபம் ஏற்படுகிறது அவர்களுக்கு. இந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் கடவுள் மறுப்பு கொள்கை உலகத்தில் உருவாகிறது. நமது கோரிக்கைகளை நிறைவேற்றும் ஆற்றல் உள்ளவர் என்று நம்பப்படும் கடவுளுக்கு முன்னால் உணவுப் பொருட்கள் படைக்கப்படுகின்றன. அவற்றை அந்த கடவுள் சாப்பிடுவதில்லை. கடவுளுக்கு காட்டப்படும் உணவுப் பொருட்களின் சக்தியை மட்டுமாவது அவர் உறிஞ்சி எடுத்துக்கொள்கிறாரா என்றால் அதுவும் இல்லை. கடவுளுக்கு படைத்துவிட்டு அதை மனிதர்கள் தான் உண்கிறார்கள். கடவுளை மறுத்துத்தான் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தை இது மேலும் வலுப்படுத்துகிறதா இல்லையா? அதனால் தான் இறை மறுப்பு உருவாகிறது. கடவுள் என்பவன் ஒரு தேவையும் இல்லாதவன் என்று நம்ப வேண்டும் என்று இஸ்லாம் அழுத்த திருத்தமாக மக்களுக்கு எடுத்து சொல்கிறது. கடவுள் என்பவனுக்கு தேவை இருந்தால் அவன் என்ன கடவுள் என்று இஸ்லாம் கேள்வி எழுப்புகிறது. அவன் என்ன கடவுள்? மனிதர்களுக்கு இருப்ப போலவே அனைத்து விதமான தேவைகளும் இருந்தால் அவன் எப்படி கடவுளாக இருக்க முடியும் என்ற கேள்வியை அறிவுபூர்வமாக எழுப்புகிறது. கடவுளுக்கு நாம் காணிக்கை செலுத்த வேண்டும், கடவுளுக்கு நாம் தேங்காய் உடைக்க வேண்டும், கடவுளுக்கு நாம் வேறு பூஜை பொருட்கள் கொடுக்க வேண்டும் என்றால் அவன் நம்மிடம் வாங்குபவனாக இருக்கிறான் இல்லையா? நமக்கு தருபவனாக கடவுள் இருக்க வேண்டும். நம் தேவையை பூர்த்தி செய்வதற்கு தான் கடவுள் தேவை. அப்படி இல்லாமல் நாம் கொடுக்கும் பொருள் அவனுக்கு தேவை என்றால் அவன் என்ன கடவுள்? அதனால் தான் அல்லாஹ் எந்தவித தேவையும் அற்றவன் என்று இஸ்லாம் கூறுகிறது. கடவுளை வணங்குவதற்கு பள்ளிவாசலுக்கு செல்லும் போது அங்கே உண்டியல் இருக்காது. படைத்த இறைவனை வணங்குவதற்காக முஸ்லிம்கள் பள்ளிவாசலுக்கு செல்லும் போது அங்கு எந்தவித உண்டியல்களும் இருக்காது, காணிக்கை கிடையாது, எந்த பொருளையும் வாங்கி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளுக்காக எதுவுமே கொடுக்க வேண்டியது இல்லை என்று கூறும் ஒரே மார்க்கம் அது இஸ்லாம் மார்க்கம்தான். கடவுளை நான் வணங்கப் போகிறேன், அதற்காக 100 ரூபாய் நான் பள்ளிவாசலுக்கு கொடுத்து விட்டு வரப்போகிறேன் என்றால் அவன் கடவுளை நம்பவில்லை. கடவுளை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பவில்லை. கடவுள் தன் படைப்புகளின் தேவைகளை நிறைவேற்றுபவனாக இருக்க வேண்டுமே தவிர படைப்புகளிடம் எதையும் எதிர்பார்ப்பவனாக இருக்கவே கூடாது என்று தெல்ல தெளிவாக பல வசனங்களில் திருமறை குரான்ல அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான்.
அவைகளை கொஞ்சம் செவியேற்று பிறகு ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், தர்மம் செய்துவிட்டு அதை தொடர்ந்து தொல்லை கொடுப்பதை விட, தர்மம் செய்துவிட்டு அதை தொடர்ந்து தொல்லை கொடுப்பதை விட அழகிய சொற்களை கூறுவதும் மன்னிப்பதும் சிறந்தது. அல்லாஹ் தேவையற்றவன், சகிப்புத்தன்மை மிக்கவன். 2வது அத்தியாயம் 263 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் சம்பாதித்ததில் தூய்மையானவற்றையும் பூமியிலிருந்து உங்களுக்கு நாம் வெளிப்படுத்தியதிலிருந்தும் நல்வழியில் செலவிடுங்கள். நல்வழியில் செலவிடுங்கள் என்றால் எதையெல்லாம் இறைவனும் அல்லாஹ்வுடைய தூதரும் பட்டியலிட்டிருக்கிறார்களோ அதுதான் நல்வழி. நாமளாக ஒரு நல்ல வழின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, அவன் வழங்கிய பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்து விடக்கூடாது. அதற்கு எந்த நன்மையும் கிடைக்காது. மாறாக அதற்காக தண்டனை பெற வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். கண்ணை மூடிக்கொண்டே தவிர எதை வாங்கிக் கொள்ள மாட்டீர்களோ அத்தகைய மட்டமான பொருட்களை செலவிட நினைக்காதீர்கள். உனக்கு எது பிடிக்காதோ, நீ எதை பிறர் கொடுத்தா வாங்க மாட்டியோ அது போன்ற பொருட்களை நீ பிறருக்கு கொடுக்க நினைக்காதே என்று அல்லாஹ் நினைவுறுத்துகிறான். அல்லாஹ் தேவையற்றவன், புகழுக்குரியவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று 2வது அத்தியாயம் 267வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டோரையும் உங்களையும் வலியுறுத்தியுள்ளோம். நீங்கள் ஏக இறைவனை மறுத்தால் வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கே உரியன. அல்லாஹ் தேவையற்றவனாகவும் புகழப்பட்டவனாகவும் இருக்கிறான் என்று 4வது அத்தியாயம் 131வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான். உமது இறைவன் தேவையற்றவன், இரக்கமுள்ளவன். வேறு சமுதாயத்தின் வழித்தோன்றல்களில் இருந்து உங்களை உருவாக்கியது போல் அவன் நாடினால் உங்களை போக்கிவிட்டு உங்களுக்கு பின் அவன் நாடியதை உங்களிடத்துக்கு கொண்டு வருவான் என்று 6வது அத்தியாயம் 133வது வசனத்தில். உழைப்பவர் தமக்காகவே உழைக்கிறார். இந்த உலகத்தில் உழைப்பவர் ஒவ்வொருவரும் தமக்காக தான் உழைத்து கொண்டிருக்கிறார். அகிலத்தாரை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவன், அல்லாவுக்காக யாரும் உழைக்கல என்று 29வது அத்தியாயம் 6வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மனிதர்களே, நீங்கள் அல்லாவிடம் தேவையுடையவர்களாக, அல்லாவிடம் தேவையுடையவர்கள், அல்லாஹுவோ தேவையற்றவன், புகழுக்குரியவன் என்று 35வது அத்தியாயம் 15வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி ஏராளமான திருமறை வசனங்களிலையும் நபிமொழிகளிலையும் இறைவனை பற்றியும் இறைவனுடைய இலக்கணங்களை பற்றியும் மனிதர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மிக தெள்ளத் தெளிவாக இஸ்லாம் எடுத்து கூறுகிறது. அவைகளை சரியாக கேட்டு புரிந்து அதற்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. இந்த உலகத்தில் காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, எதை செய்தார்களோ அதையே நானும் செய்வேன் என்றால், அப்போ உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த பகுத்தறிவை வைத்து நீங்கள் எந்த ஒன்றையும் சிந்திக்கவில்லை, எந்த ஒன்றையும் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, நாளை மறுமை வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. அங்கே நம்ம நஷ்டமாயிடுவோம், அங்கே போய் சந்தோஷமாக நம்ம சொர்க்கத்தில் வாழணும் என்ற ஒரு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக இவைகளை பற்றி சிந்திப்பதற்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். இறைவன் நேர்வழி காட்ட போதுமானவன். Thanks for வாட்சிங். நன்றி. ஜிசாக்கல்லா ஹைரா. மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சார்ந்திருக்கிற குழுமத்தில் இவைகளை கொண்டு செல்லுங்கள்.